இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, ஜபரு பெற்ற எழுத்துக்கு பக்கத்தில் அலிஃப் வந்தால் நீட்டணும், ஜேரு பெற்ற எழுத்துக்கு பக்கத்தில் சுக்கூன் பெற்ற யா வந்துச்சுன்னா நீட்டணும். யா அதே மாதிரி பேசு பெற்ற எழுத்துக்கு பக்கத்தில் வாவு சுக்கூன் பெற்று வந்தால் நீட்டி ஓதணும். அப்போ இது மத்துடைய எழுத்துக்கள். இதை நீங்கள் மறுபடியும் கேட்கும் பொழுது உங்களுக்கு புரியும் இன்ஷா அல்லாஹ். யா இ யூ அப்படின்ட்டு அதை நீட்டி ஓதணும். அதை யா இ யூ அப்படின்ட்டு குறிலாக என்ன செஞ்சிடக்கூடாது, ஓதிடக்கூடாது, பிழையாக போயிடும். நம்ம எப்படி தமிழ் எழுத்துக்களில் துணைக்கால் போட்டு எழுதுகிறோமோ அந்த மாதிரி உச்சரிக்கணும். இப்போ வாயின் உள் காலியான இடம்னு இருக்கு. அந்த காலியான அப்படிங்கிற இடத்துல லீக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கா இருக்குல்ல, துணைக்கால் இல்லாமல் நம்ம எழுதணும் அப்படின்னு சொன்னால் கலியான அப்படிங்கிற மாதிரி ஆகி போயிடும். அப்போ எந்த இது ஒரு துணைக்கால் மாதிரி மத்துடைய எழுத்துக்கள். அப்போ அந்த எழுத்துக்களை நாம் எப்போ உச்சரித்தாலும் அலட்சியமாக குறிலா ஓதிராம நீட்டி நீட்டி உச்சரிக்கக்கூடியவர்களாக இருக்கணும். இது மத்துடைய எழுத்துக்கள்ல ஒரு சட்டம். அடுத்ததாக தொண்டை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. தொண்டை எழுத்துக்கள் அப்படிங்கிற ஹல்குடைய எழுத்துக்கள் அப்படின்ட்டு சொல்லப்படும் 6 எழுத்துக்கள். இந்த 6 எழுத்துக்கள்ல ஹம்சா, ஹா, ஐன், ஹ, ஐன், ஹ அப்படின்ட்டு 6 எழுத்துக்கள். இப்போ இந்த 6 எழுத்து அப்படியே அதை வந்து ரவுண்ட் பண்ணி தொண்டை எழுத்துக்கள் அந்த 6 எழுத்துக்களையும் ஒன்றா ரவுண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஹம்சா ஹா அப்படிங்கிறது தொண்டையினுடைய அடிப்பாகத்திலிருந்து ஒலிக்க பெறுகிறது. நம்முடைய தொண்டை பகுதி அப்படிங்கிறது தொண்டையில ஃபுல்லாக நம்ம கை வச்சு பார்க்கும்போது தெரியும், நாவினுடைய வேர் பகுதியாக இருக்கிறது தான் தொண்டையினுடைய ஆரம்ப பகுதி. நடுவில் அதுக்கு கீழே கொஞ்சம் இறக்கப்படும் பொழுது நடுப்பகுதி, அதற்கும் கீழே கொஞ்சம் இறக்கப்படும் பொழுது அடிப்பகுதி. இப்போ அந்த அடிப்பகுதியிலிருந்து ஹம்சாவும் ஹாவும் உச்சரிக்கப்படுது. ஹம்சா ஹா அப்படிங்கிறத அதிர்வாக தான் நாம் உச்சரிக்கணும். ஹம்சா ஹா அப்படின்ட்டு சாதாரணமாக உச்சரிக்கக்கூடாது. ஏன் அப்படின்னு சொன்னால் அது எங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் அதிர்வாகவே அது உச்சரிக்கப்படும். ஆ ஈ ஊஹு அப்படிங்கிற மாதிரி அந்த எழுத்துக்கள் உச்சரிக்கப்படும். அடுத்து அதற்கடுத்ததாக இருக்கக்கூடிய ஐன் ஹா தொண்டையினுடைய நடுப்பகுதி. நடுப்பகுதி அப்படின்னு சொன்னால் நம்ம தொண்டையினுடைய நடுப்பகுதியில் விரல் வச்சு என்ன செஞ்சுக்கலாம், பார்க்கலாம். பார்க்கும் பொழுது ஐன் ஹா அப்படிங்கிறது ஒலிக்கிறது நல்லாவே தெரியும் நமக்கு. தொண்டையினுடைய நடு பாகத்தில் அதை நிறையா போட்டுக்கிட்டு ஐன் ஓயின் அப்படின்லாம் கஷ்டமாலாம் உச்சரிக்க வேணாம். நான் தொண்டையினுடைய நடு பாகத்தில் ஐன் ஆனா வச்சு இ இன் அப்படிங்கிற ஸ்ட்ரெயிட்டாக ஐன் அப்படிங்கிறத உச்சரிக்கப்படணும்.
அடுத்தது ஹா. ஹா அப்படிங்கிறத நல்ல ராகத்தான காற்று என்ன செய்யணும், வெளியேறப்படணும் அந்த நேரத்தில். சாதாரணமாக போட்டுக்கிட்டு மேலே உள்ள ஹா மாதிரிலாம் உச்சரிச்சிடக்கூடாது. ஹா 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 இதுக்கு தனித்தனி வித்தியாசங்கள் நமக்கு தெரியணும். அப்போ ஹா ராகத்தான காற்று என்ன செய்யப்படணும், வெளியேறி போகணும். அப்போ தொண்டையின் நடுப்பாகத்திலிருந்து ஒலிக்க பெறுகிறது எது? ஐன் ஹா. அ இ ஓ அப்படின்ட்டு ஐன் உச்சரிக்கப்படணும். ஹாவுக்கு அஹ் இஹ் உஹ் நஷ்ரஹ் அப்படிங்கிறோம்ல, அந்த மாதிரி அந்த ஹா ராகத்தா உச்சரிக்கப்படணும். ஐல்மு ஸ்ட்ரெயிட்டா அதை போட்டு ஐல்மு ஒல்மு அப்படின்ட்டுலாம் வேற மாதிரி ஐனை போட்டு கஷ்டப்படுத்திடக்கூடாது. ஸ்ட்ரெயிட்டாக ஆ வச்சு என்ன செய்யணும், ஐல்மு அப்படிங்கிற மாதிரி உச்சரிக்கப்படணும். அடுத்து தொண்டையின் ஆரம்ப பகுதியிலிருந்து ஒலிக்கப்படுகிறது. நம்முடைய நாக்கு முடிவடையக்கூடிய அந்த இடத்துல இருந்து ஒலிக்கப்படுவது ஐன் ஹா. ஹா நல்லா அழுத்தி உச்சரிக்கணும். மற்ற ஹாவுக்கும் இந்த ஹாவுக்கும் நல்லா காருவதை போன்று உச்சரிப்பு தெரியணும். ஐன் நல்லா தொண்டையினுடைய ஆரம்ப பகுதியில், நடுத்தொண்டை அடித்தொண்டை அப்படின்னு சொல்லிட்டுலாம் போயிடக்கூடாது. நல்லா தொண்டையினுடைய ஆரம்ப பகுதியிலேயே ஐன் ஹா தொண்டையின் ஆரம்ப பகுதியிலிருந்து ஒலிக்க பெறக்கூடியது. அ ஏ ஓ அப்படின்ட்டு அதை உச்சரிக்கணும். அடுத்து அஹ் இஹ் உஹ் அப்படின்ட்டு உச்சரிக்கக்கூடியதாக இருக்கணும். அப்போ இதெல்லாம் என்ன அப்படின்னு சொன்னால் தொண்டை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய 6 எழுத்துக்கள். இது வேற எங்கேயும் நாக்கு பகுதியிலிருந்தோ உதட்டு பகுதியிலிருந்தோ காலியான இடங்கள்லாம் ஒலிக்கப்பெறக்கூடாது. நமக்கே இந்த எழுத்துக்கள் உச்சரிக்கப்படும் பொழுது இது தொண்டையிலிருந்து சரியா அடிப்பாகத்திலிருந்து ஒலிக்கப்படுதா, நடுப்பாகத்திலிருந்து ஒலிக்கப்பெறுகிறதா, அல்லது ஆரம்ப பகுதியிலிருந்து ஒலிக்கப்பெறுகிறதா அப்படிங்கிறத நமக்கே தெரியணும். தெரியக்கூடிய விதத்துல என்ன செஞ்சுக்கிறோனோ ஓதக்கூடியவர்களாக இருக்கணும். அடுத்து நாவின் வேர் பகுதியில் ஒலிக்கக்கூடிய எழுத்து காஃப். காஃப் அப்படிங்கிறது நம்மளுடைய நாக்கினுடைய கடைசி பகுதி, உள் நாக்குன்ட்டு சொல்றோம்ல, அந்த இடத்துல இருந்து ஒலிக்கணும் நல்லா.
அப்போ எப்படி ஒலிக்கப்படணும்னா காஃப். அடுத்தது காப். காப் அப்படிங்கிறது காஃப்ல இருந்து கொஞ்சம் என்ன செஞ்சிடணும் அப்படின்னு சொன்னால் மேலோட்டமாக உள் தொண்டையிலிருந்து வந்துடாம கீழ்ப்பகுதியிலிருந்து மேல் நாவின் வேர் பகுதியிலிருந்து ஒலிக்கக்கூடியது காஃபு. அதுக்கு கொஞ்சம் லேசாக உள் தொண்டையில் அந்த ஆரம்ப தொண்டையினுடைய ஆரம்ப பகுதி வரைக்கும் கொண்டு போயிடாம கொஞ்சம் மேலோட்டமாகவே காப், அவ்வளவுதான். அதை சாதாரணமாக சொல்லணும். அப்போ.